நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. தொழில்ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, தனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, தொழில் காரகன் சனி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதை விட ஒரு நல்ல நேரம் வரணுமா? உங்களை வந்து உசுப்பேத்துறதுக்காக இந்த வார்த்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வேணும்னா அப்படி கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. நான் உங்களை உசுப்பேத்துறதுக்கு சொல்கிறேன்னு கூட நினச்சிக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்ல வேண்டாம், கமெண்ட்டில் சொல்லுங்கள். காளிதாசன் நீ சொன்னது வந்து உண்மையாகி போச்சு, இல்லை காளிதாசன் நீ சொன்னது டுபாகூராகி போச்சு, எது ஒன்று நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். நான் மனசார ஏற்றுக்கிறேன், சத்தியமாக நான் மனசார ஏற்றுக்கிறேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இந்த பிரபஞ்சம் அடிக்கடிக்கு ஒரு மனுஷனுக்கு தராது. நேரம் மட்டும் சாதகமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே கொண்டு போய் சேர்த்தணுமோ அந்த இடத்துல இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்த்திவிடும். நம்ம வீம்புக்கும் வீரியத்துக்கும் வேட்டையாடுற மாதிரி நான் வேலைக்கு போக மாட்டேன், செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன், வீட்லேயே உக்காந்துக்கிடுவேன்.